புதன் வீட்டில் இருக்கக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கல்வியில் ஏதோ ஒரு இடையூறு, இல்லை காதலில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, இல்லை இவர்களோ இல்லை அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லேண்டில் ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து சந்திக்கிறது, ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து சந்திக்கிறது. அந்த புதன் நல்லா இருக்கிற பட்சத்தில். அப்படி இல்லை அப்படின்னா, ஏன்னா இதெல்லாமே ராசிநாதனும் லக்னாதிபதியும் தான் அதை தீர்மானம் செய்யப்படுகிறார்கள். லக்னாதிபதி தான் ரொம்ப பெரிய இம்பாக்ட் பண்ண போறாரு தசாபுதியில். இருந்தாலும் புதன் தசை வரும்போது அந்த குழந்தை என்ன பண்ணும்னா வித்தியாசனம் அதிகரிக்குது. அப்போ கொஞ்சம் கம்மியாயிட்டு இல்லை இல்லை நம்ம நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணுன்ற மாதிரியான ஒரு உத்வேகத்தை உள்ளுக்குள்ளே இருந்து அது அப்படியே கிரியேட் பண்ணாலும் ராகு அப்படின்ற போது ஒரு பெரிய இம்பேக்ட் பண்ணுவாரா அப்படின்னா எனக்கு தெரிந்து Rishabham த்தில் இருக்கக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கம்மியாகும். புதனில் இருக்கக்கூடிய ரிஷப நட்சத்திரக்காரர் பயங்கர மைக்ரோ நாலேஜையும் கொடுக்குறாரு. ஏன்னா புதன் ராகு சேர்ந்தாதான் வந்து ஹேக்கர்ஸ். அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே போய் ஒரு விஷயத்தை குடையிறதுக்கு அந்த புத்திசாலித்தனம் தேவை. அதுக்கு ராகு வந்து தூண்டி விடுவாருன்ற போது இந்த நேரத்தில் அந்த குழந்தை 10 வந்து பிடிக்கிறது, பைக்கெல்லாம் கழட்டி மாட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிருகசீர நட்சத்திரக்காரங்க இந்த ராகு தசையில தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை பைக் வாங்குறது, பைக் வாங்கினா கூட நானே கழட்டுவேன் நானே பண்ணுவேன், இந்த மாதிரி அந்த பிள்ளைங்க வந்து ஒரு மாதிரி எந்துவாக இருக்கிறதெல்லாம் இந்த திசையில் கண்டிப்பாக நடக்கும்.